வணக்கம் எம்கேபட்டி த்ரீ சிக்ஸ்டி நண்பர்கள், நீங்கள் பார்த்துக்கிறது சென்னை ஏர்போர்ட் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நான் சென்னைக்கு வந்து ஒரு வேலையாக வந்திருந்தேன். அப்புறமா வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு பஸ்ஸில் தான் வந்தேன். வேலை முடிஞ்சதும் ட்ரெயின் புக் பண்ணி பார்த்தேன். வந்தே பாரத்தில் ட்ரெயின் வந்து டிக்கெட்டு ஜாஸ்தியாக இருந்துச்சு. ப்ரீமியம் தக்கலில் கூட டிக்கெட்டு கன்ஃபார்ம் இல்லாமல் வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருந்துச்சு. அப்போ தான் நான் யதார்த்தமாக ஃப்ளைட் செக் பண்ணி பார்த்தேன். ஃப்ளைட் செக் பண்ணும்போது ரெண்டாயிரம் ரூபாக்குள்ளே தான் இருந்துச்சு அந்த டிக்கெட்டு. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் வந்து திருச்சி சென்னை டு திருச்சி விட்ருக்குறாங்க. ஆமாம், முன்னாடி இண்டிகோ மட்டும்தான் அந்த இதில் ஆப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஒரே ஒரு ஃப்ளைட்டு தான் இருக்கும். சென்னையிலேருந்து திருச்சி வர்றதுக்கு இண்டிகோ மட்டும் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸும் இப்போ வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதனால் வந்து டிக்கெட்டு வந்து எல்லா ஃப்ளைட்டுமே இப்போ ரெண்டு ஃப்ளைட்டுமே குறைச்சி தான் கொடுக்குறாங்க. அதாவது ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரம் ரூபாக்குள்ளே தான் ரேஞ்ச் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஒன் ஹவருக்குள்ளே நம்ம வந்து வந்துட முடியும். இதுக்கு பாஸ்போர்ட்டெல்லாம் தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு நம்மளுடைய ஆதார் கார்டும் நம்மளுடைய டிக்கெட் காப்பி இருந்துச்சுன்னா போதும். உள்ளே என்ட்ரு ஆகும்பொழுது நம்மளுடைய ஆதார் கார்டையும் டிக்கெட்டையும் காட்டிட்டு நம்ம உள்ளே போனதும் டேரெக்டாக நமக்கு வந்து போர்டிங் போட்டுருவாங்க. போர்டிங் உடனே முடிஞ்ச உடனே லக்கேஜ் இருந்துச்சுன்னா ஒரு ஃபிஃப்டீன் கேஜி வந்து நம்ம ஃப்ரீ லக்கேஜ் எடுத்துகிட்டு போக முடியும். கையில் ஏழு கிலோவும் ஹேண்ட் லக்கேஜாக ஏழு கிலோவும் அப்புறமா வந்து செக்இன் பேக்கேஜில் பதினஞ்சு கிலோவும் எடுத்துகிட்டு போகலாம். உள்ளே நம்ம போன உடனே நம்மளுக்கு போர்டிங் கார்டு கொடுத்துருவாங்க. போர்டிங் கார்டில் நம்மளுக்கு கேட் நம்பர் எதுன்னு, சீட் நம்பர், ஃப்ளைட்டோட இது எல்லா டீட்டெயில்ஸ் போட்டிருப்பாங்க. நம்ம அந்த கேட் நம்பரை பார்த்து உள்ளே போயிட்டோம்னு இருந்துச்சுன்னா நம்ம இந்த பெரும்பாலும் சென்னைக்கு வந்து கேட் நம்பர் பதினெட்டு பத்தொம்போது தான் அலாட் பண்ணுறாங்க. அதாவது பதினெட்டில் வந்து ஏரோ பிரிட்ஜ் இருக்கும், பத்தொம்போதில் வந்து ஏரோ பிரிட்ஜ் இல்லாமல் ரிமோட் கேட்டில் தான் இருக்கும். அதாவது நம்ம ரிமோட் கேட்டுனா நம்ம ஃப்ளைட் வந்து ஏர்போர்ட்டில் அங்கே ரன்வேயில் இருக்கும். அங்கே நம்ம பஸ்ஸில் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. கரெக்டாக ஆறு நாற்பத்தஞ்சுக்கு கிளம்ப வேண்டிய ஃப்ளைட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் லேட்டு. அதாவது ஆறு ஐம்பத்தஞ்சுக்கு தான் கிளம்புச்சு, ஏழு மணிக்கு தான் கிளம்புச்சு அந்த ஃப்ளைட்டு. பஸ்ஸில் தான் கூட்டிகிட்டு போனாங்க. அது வரலும் உள்ளே தான் உட்காந்துருந்தோம். பரவாயில்ல, Trichy to Chennai to Trichy flight maximum ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அதாவது நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேசஞ்சர் ஆக்குபென்சியில் தான் இருந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய கேபின் க்ரூவாகவும் அப்புறம் ஏர்போர்ட் கிரவுண்ட் ஸ்டாஃப் வந்துட்டு நம்மளுக்கு பஸ்ஸில் நம்மளை இங்கேருந்து கூட்டிகிட்டு போனாங்க. நாமளும் வந்து அந்த ரன்வேக்கு போயிட்டுருக்குறோம். இப்போ பஸ்ஸில் வந்து நம்ம போயிட்டுருக்குறோம். அதாவது ஃப்ளைட்டு நிற்கிற இடத்துக்கு. அதாவது ஏரோ பிரிட்ஜில் இடம் இல்லை, ஸ்லாட் இல்லை, பார்க்கிங் அப்படின்னா அந்த மாதிரியான ஃப்ளைட்டுகளை வந்து தனியாக அங்கிட்டு ஒரு ஓரமாக நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. நம்மளை அங்கே வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளேருந்து பஸ்ஸில் நம்மளை கூட்டிகிட்டு வந்துட்டு அங்கே நிப்பாட்டி நம்மளை ஏற்றுவாங்க. அந்த மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் தான் வந்து நிறைய சென்னை ஏர்போர்ட்டில் இருக்குது. ஏன்னா வந்து எல்லா வெளிநாட்டு ஃப்ளைட்டுகளுக்கு வந்து அந்த ஏரோ பிரிட்ஜை ஒதுக்கிட்டாங்கன்னா டொமஸ்டிக்கு சில நேரங்களில் ஒதுக்க மாட்டாங்க. இதுதான் நம்ம போகக்கூடிய அந்த ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் ஃப்ளைட்டு. இந்த ஃப்ளைட்டு வந்து இப்போ கரெக்டாக ஏழு அஞ்சுக்கு இங்கேருந்து கிளம்புச்சுன்னா ஏழு நாற்பத்தஞ்சு ஏழு ஐம்பதுக்கெலாம் வந்து நம்மளை திருச்சியில் இறக்கி விட்டுருச்சு. திருச்சிலையும் வந்து ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்கல. உடனே நம்ம ஹேண்ட் லக்கேஜ் கிடையாது, ஹேண்ட் லக்கேஜ் நம்மள்ட்ட இருக்கிறது ஹேண்ட் லக்கேஜ் மட்டும்தான். அதாவது ஒரே ஒரு பை தான் இருந்துச்சு. ஸோ அதை எடுத்துகிட்டு நம்ம ஒரு ஊர்னு வந்துடலாம். அங்கே வந்து நமக்கு இமிக்ரேஷனோ வேறு எந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸ் செக்கிங்ஸ்லாம் எதுவும் கிடையாது. நம்ம ஃப்ளைட்டை விட்டு இறங்கி நம்ம நேராக வர்றது தான். கேட்டுக்கு வெளியில் வந்துடலாம். அதாவது நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியில் பஸ்ஸில் வர மாதிரி தான்.
முழுக்க முழுக்க டொமஸ்டிக் விமானத்தில் பயணம் பண்ணக்கூடிய அனுபவம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதாவது இன்டர்நேஷ்னல் ட்ராவலர்ஸ்க்கும் டொமஸ்டிக் ட்ராவலர்ஸ்க்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, இமிக்ரேஷன், செக்யூரிட்டி செக்ஸு இந்த மாதிரியான நிறைய நடைமுறைகள் அவங்களுக்கு இந்த விசா செக்கிங்லாம் இருக்கும். இங்கே அதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய ஆதார் மட்டும் போதும். அதாவது எனி ஃபோட்டோ ஐடென்டிட்டி, ஆதார் மட்டும் கிடையாது. நீங்கள் ஆதார் இருந்தால் ஆதார் வச்சுக்கலாம், அல்லது வேறு ஓட்டர் ஐடி வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். அதாவது உங்களுடைய ஃபோட்டோ கவர்மெண்ட் ஐடென்டிட்டி அது ஒன்று இருந்துச்சுன்னா போதும். பெஸ்ட்டு வந்து ஆதார் தான். ஏன்னா ஆதார் வந்து நம்மளுக்கு ஈஸியாக கேரி பண்ணாலும் நம்ம எல்லா இடத்துலையும் ஆதார் வந்து வேலிடிட் ஃபோட்டோ ப்ரூஃப் தான். அதுக்காண்டி நம்ம ஆதாரை பயன்படுத்துகிறது நமக்கு நல்லது. நம்மளுக்கு வந்து உள்ளே வந்து விண்டோ சீட் எப்பவும் போலவே இந்த தடவை நமக்கு கிடச்சிருந்துச்சி. ஸோ நம்ம அந்த விண்டோ சீட்டையே வந்து இருபத்தி ஒன்று ஏ ஏன்னு ஆல்ஃபா இருபத்தொன்று ஏயில் தான் நமக்கு கிடச்சிச்சு. அந்த அதனால் இருபத்தொன்று ஏயில் போய்ட்டு நான் உட்காந்துட்டேன். உள்ளே வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும்தான் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு ஸ்நாக்ஸோ சாப்பாடு அதெல்லாம் கொடுக்குறதில்லை. அதுவும் இல்லாமல் அது கொடுத்துட்டு முடிகிறதுக்கெலாம் இங்கே டைம் இல்லை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆன உடனே அடுத்து ஒரு இருபது நிமிஷத்துலேயே வந்து மேலே பறக்கிறதே ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் தான் பறக்குது. அதுக்கப்புறமா லேண்ட் ஆயிடுது. இந்த ஒரு டைமிங்கில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு ஃபுட்டும் கொடுத்து அதை நம்ம வாங்கி சாப்பிடக்கூடிய டைம் கிடைக்காது. என்ன ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுக்கலாம், ஒரு ஜூஸ் ஒரு கேக் ஏதாவது கொடுத்துருக்கலாம். ஆனால் இது பட்ஜெட் கேரியரு, அதாவது அதனால் வந்து அவ்வளோதான் கொடுப்பாங்க. இண்டிகோலையுமே வந்து தண்ணி பாட்டில் தான் கொடுப்பாங்க. எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு எதுவும் வேணும் அப்படின்னா நம்ம வந்து பே பண்ணி வாங்கிக்கணும், அவ்வளோதான். மற்றபடி இதில் வந்து ஒரே ஒரு தண்ணி பாட்டில் கொடுத்துருந்தாங்க. சீட்டெல்லாம் கொஞ்சம் நல்லா இப்போ புது ஃப்ளைட்டாக இருந்துச்சு, அதனால் சீட்டு லெக் ரூம்லாம் கொஞ்சம் வைடராக இருந்துச்சு. என்டர்டைன்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ்லாம் அதில் எதுவும் கிடையாது. ஃப்ளைட் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும்தான் இருக்கும், வேறு எந்த ஒரு இதுவும் இல்லை உண்மையாலுமே. ஆனால் வந்து ஃப்ளைட்டோடைய அனுபவம் நிறைய தரம் விமானத்தில் பயணம் செஞ்சுருந்தாலும் ஃப்ளைட்டோடைய அனுபவங்கிறது ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு புதிய அனுபவத்தை தான் தரும். இப்போ வந்து ஃப்ளைட்டு வந்து டேக் ஆஃப் ஆகக்கூடிய இது காட்சியை தான் பார்க்குறீங்க. சென்னை விமான நிலையத்திலேருந்து சென்னை ஏர்போர்ட்லேருந்து நம்ம இப்போ மேலே பறக்கும் பொழுது அந்த வியூ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. அதாவது அது கிளியராக எடுக்க முடியலை, இருந்தாலும் இவ்வளோ தான் எடுக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா அந்த பக்கத்தில் வந்து ரெக்கை இருந்துச்சு, அதாவது ஃப்ளைட்டோடைய அந்த விங்கு அப்படி இருந்து இது மேலே இது வந்து சென்னையோடைய காட்சி. அதாவது மேலே பறக்கும் பொழுது நம்ம எடுத்த சென்னையோடைய காட்சி இது. இப்போ சென்னை நகரத்துடைய அந்த ஜொலிக்கும் காட்சியை தான் நம்ம பார்க்குறோம். இதே போல் திருச்சியும் நம்மளுக்கு இறங்கும் பொழுதும் நான் எடுத்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துலேயே வந்து அந்த இறங்கிருச்சு. ஒரு நாற்பத்தஞ்சு ஒன் ஹவர் பயணம்னு கூட நம்மளால் சொல்ல முடியாது. மேக்ஸிமம் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நிமிஷம். நீண்ட நாளாக ஃப்ளைட்டில் போகணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள், அதாவது வெளிநாடுக்கு போகாமலே ஃப்ளைட்டில் போகணுங்கிறவங்களுக்கு சென்னை டு திருச்சி, திருச்சி டு சென்னை அந்த விமான பயணம் வந்து ரொம்ப ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். ஏன்னா ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் வந்து அந்த சர்வீஸ் கொடுக்குறாங்க. அதாவது நம்ம காலையில் சென்னை போய்ட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக நம்ம ஒரு அஞ்சு மணிக்கு நம்ம ஏர்போர்ட்டு போனால் கூட ஆறே முக்காலுக்கு டெய்லி அந்த ஃப்ளைட் எடுக்கிறாங்க. இது டெய்லி சர்வீஸ் தான். ஆறு நாற்பத்தஞ்சுக்கு எடுத்து கரெக்டாக ஏழு ஐம்பதுக்கெலாம் இங்கே வந்துடுறாங்க. அதாவது ஒவ்வொரு நாள் தான் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் டிலே ஆகுது. ஒன் ஹவர் அவங்க டைமிங் சொன்னாலும் ஃபிஃப்டி மினிட்ஸில் வந்து ரீச் ஆயிடுது. இப்போ நம்ம திருச்சியில் இறங்கக்கூடிய காட்சியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.